ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ. எங்கே போய்கிட்டு இருக்கோம் நம்ம அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரில் சைனா டவுனில் இருக்கிற ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்துக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். அங்கே சுவாமியை வழிபட்டுட்டு நம்ம சொற்பொழிவு வந்து கேட்கலாம் அப்படின்னுக்காண்டி தான் ஞாயிற்றுக்கிழமை கிளம்புனோம். என்னுடைய வீடியோஸை கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே சிவகிருஷ்ணா டெம்பிளில் வந்து தேவார கிளாஸ் வந்து போய்கிட்டு இருக்கேன். நீங்கள் சிங்கப்பூரில் இருந்தீங்கன்னா தேவாரத்தை கற்றுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா சிவகிருஷ்ணா டெம்பிளில் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து கிளாஸ் இல்லை நடத்துகிறாங்க. அங்கே வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாரியம்மன் கோயிலில் சிவபெருமானை பற்றி சொற்பொழிவு நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதையும் நம்ம வந்து கேட்டுட்டு வரலாம் அப்படின்னு தான் போய்கிட்டு இருந்தேன். இங்கே முன்னால் இருக்குது பார்த்தீங்களா, ட்ரெஸ்ஸெலாம் வச்சுருக்காங்களா, அது வந்து என்னென்னா இங்கே வர்றவங்க வந்து ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸை தான் வந்து போட்டுட்டு வரணும். அப்படி இல்லாமல் சின்ன ஷார்ட்ஸ் போட்டிருந்தாங்கன்னா அதுக்கு அப்படி இருக்கிறவங்க வந்து இந்த ட்ரெஸ்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கவுண்டர் முன்னாலேயே இருக்குது. அங்கே நமக்கு தேவையான அர்ச்சனை சீட்டு, விளக்கு எல்லாமே வந்து வாங்கிக்கலாம். இப்போ நம்ம வந்து 11 மணி ஆனனால சுவாமிக்கு வந்து மித்த சுவாமிகளை வந்து நம்ம கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மாரியம்மனை கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு சுவாமியாக கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம். விநாயகர் இருக்கார், விநாயகரையும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சுற்றி வர்ற இடத்துல வந்து அரவான் சாமி இருக்காங்க. அந்த அரவான் சுவாமியையும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் முன்னால் வந்து சிவலிங்கமும் பார்வதி தேவியும் வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே முருகப்பெருமானையும் நாங்கள் வந்து வள்ளி தெய்வானையோட தரிசனம் பண்ணிட்டோம். இப்போ திரை போட்டது வந்து பாலாபிஷேகம் எல்லாமே வந்து உள்ளே நடந்துக்கிட்டு இருக்குது. வெயிட் பண்ணி பார்த்து நம்ம சாமி கும்பிடலாம் அப்படின்னு பண்ணி கொஞ்சம் நேரத்துலேயே வந்து திரையை வந்து விளக்கிட்டாங்க. இப்போ வந்து தூபா, நெய் தீபம் எல்லாம் வந்து காமிச்சாங்க. நல்லா கண்குளிர Amman ஐ வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய சொற்பொழிவு கேட்பதற்காக நான் வந்து ஃபஸ்ட்டு மாடிக்கு வந்து நான் போனேன். சொற்பொழிவு வந்து 3 பேர் வந்து உரையாற்றினாங்க. ஜனவரி 5 மார்கழி தினம்னால பாவை விளக்கு 2025ன்னு காலையில் 8:30லேருந்து 1 மணி வரைக்கும் அந்த சொற்பொழிவு நடந்துச்சு. அதில் வந்து சிவபெருமானுக்கு ஊர் எது, பேர் எது, உற்றார் யார் அப்படின்ற முறையில் 3 பேர் வந்து சிறப்பாக வந்து பேசினாங்க.
கோடிக்கணக்கு எல்லாம் தாண்டி போய் ஓத உலவா ஒரு தோழம் தொண்டர் உளன் ஓதில் குலத்தரந்தன் கோயில் கொனா பிள்ளைகாள்.
நீங்களும் வந்து அந்த பேச்சை வந்து கேளுங்க.
அவன் கோயில்ல பணி செய்யக்கூடிய அரியாணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை, பாரினின் பாத மூலம் பற்றினேன் பரமமூர்த்தி காருளி வண்ணனே என் கண்ணனே கதறுகின்றேன் ஆருளார் கலை கணம்மா அரங்கமாநகர்.
ஆடுவான், நமக்காக நடன தொழில் பண்றான், ஐந்தொழில்களை நடனம் ஆடுறான். அப்ப நம்ம அவன் மலர் திரும்படி வாழ்த்து வணங்குவான். அப்ப அவன் பேரை சொல்ல நடராஜன் சொல்லி அவனை வணங்குறோம். அவன் சற்குணமா வரும்பொழுது அவனுக்கு பேர் உண்டு. நிர்குணமா இருக்கும்போது.
மன்ற தலைவராக இருக்கின்ற டாக்டர் ராம கருணாநிதி ஐயா அவர்களுக்கும், டாக்டர் திண்ணப்பன் ஐயா அவர்களுக்கும்.
3 பேருமே வந்து சிறப்பாக சொற்பொழிவை வந்து செஞ்சு சொல்லி முடித்தாங்க.
நன்றிகள். இருந்து கேட்ட பெரியவர்களுக்கு வணக்கம். கண்ணா கண்ணப்பன் ஐயா அவர்களுக்கு.
அதுக்கப்புறம் வந்து நாங்கள் தமிழ்தாய் வாழ்த்து முடிச்சுட்டு நிறைவாயிருச்சு. அதுக்கப்புறம் சாப்பாடு கூட வச்சுருந்தாங்க. ஆனால் கூட்டமாக இருந்தனால நாங்கள் சாப்பிட்டு வரல. இந்த பதிவு வந்து உங்கள் எல்லோருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுத்துட்டு Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி.